Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிகுறிகள் உங்ககிட்ட இருந்தால் இன்னமும் கடந்த காலத்தையே நினச்சிட்டு லைஃப்பை வேஸ்ட் பண்ணுறீங்களாம். வாங்க இன்னைக்கு அந்த சிம்டம்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சிலரால் கடந்த காலத்தை மறக்கவே முடியாது. அவர்கள் கடந்த கால அனுபவங்களில் மிகவும் அதிகமாக வாழ்கிறார்கள். இதனால் நிகழ்கால வாழ்க்கையை அவர்கள் அனுபவிக்க தவறிவிடுகிறார்கள். அவர்களை பற்றி உண்மையிலேயே அக்கறை கொண்ட நபர்கள் அவர்களை சுற்றி இருந்தாலுமே கூட கடந்த கால மனிதர்களையே நினைத்து கொண்டு இருப்பார்கள். கடந்த கால வாழ்க்கையை கடந்த காலத்திலேயே விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் வாழும்போதுதான் நாம் எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதில் கடந்த காலத்திலேயே இருந்துவிட்டால் நிகழ்காலமும் எதிர்காலமும் இல்லாமலே போய்விடும். கடந்த காலத்தை பற்றி மட்டுமே சிந்திப்பவர்கள் தாங்கள் அனுபவித்த மகிழ்ச்சியில் மட்டுமே அதிக கவனம் செலுத்துகிறார்கள். அவர்களின் கடந்த காலத்தை ஒரு முக்கிய அம்சமாக மிகைப்படுத்தி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இது பெரும்பாலும் அவர்களின் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் எதிர்மறையாக பாதிக்கும். கடந்த காலத்தை நீங்கள் மிகைப்படுத்தி நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் கடந்த கால அனுபவங்களை பற்றி நீங்கள் தொடர்ந்து பேசினால் அல்லது சிந்தித்து பார்த்தால் உங்கள் கடந்த காலத்தை நீங்களே அதிகமாக நேசிக்கிறீர்கள் என்பதற்கான உறுதியான அறிகுறியாகும். நீங்கள் முன்பு தொடர்பில் இருந்த அன்புக்குரியவர்களுக்கான ஏக்கத்தின் அடையாளமாக இது இருக்கலாம். உங்கள் கடந்த காலத்தின் சிறந்த நினைவுகளை பற்றி நீங்கள் எப்போதும் நினைத்து கொண்டிருப்பீர்கள். நம் அனைவரின் கடந்த காலமும் நேர்மறை மற்றும் எதிர்மறை என இரண்டு விஷயங்களுமே கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் கடந்த காலத்தின் நேர்மறையான அம்சங்களை மட்டுமே நினைவில் வைத்துக்கொள்ள முயற்சி செய்யலாம். அது ஒரு வகையில் நல்லது என்றாலும் எப்போதுமே சிறந்தது அல்ல என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். கடந்த காலத்தில் நடந்த எதிர்மறையான விஷயங்களை நினைவில் கொள்வதை தவிர்ப்பது மறுப்பின் அறிகுறியாக இருக்கலாம். கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த சிரமங்களை, கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ள நீங்கள் போராடலாம். எனவே எதிர்மறை விஷயங்கள் நினைப்பதை தவிர்க்கலாம். இதன் மூலம் நீங்கள் முன்பு சந்தித்த அனைத்து கஷ்டங்களையும் பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியும். சில நேரங்களில் உங்கள் கடந்த கால வாழ்க்கையிலிருந்து முன்னேற நீங்கள் அதிக சிரமப்படலாம். உங்கள் கடந்த கால அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறந்த நேரம் என்று நீங்கள் நம்பலாம். தற்போதைய யதார்த்தமான வாழ்க்கையை மாற்றுவதிலிருந்தும் அல்லது ஏற்றுக்கொள்வதிலிருந்தும் இது உங்களை தடுக்கலாம். இதனால் நீங்கள் கடந்த காலத்திலேயே இருக்க நேரிடும். பெரும்பாலும் கடந்த காலத்தை ரொமான்டிசைஸ் செய்வதன் அடையாளம் கடந்த கால உறவை நினைத்து கொண்டிருப்பது, முன்னாள் காதலர்களை அல்லது கடந்த கால உறவுகளை தற்போதைய உறவுகளை விட மேலானதாக பார்ப்பது அல்லது கடந்த கால காதலை மிகைப்படுத்தி பார்ப்பது, நம்பத்தகாத எதிர்பார்ப்புகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் நிகழ்காலம் நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் அமையவில்லை என்று நீங்கள் மேலும் ஏமாற்றம் அடையலாம். ஆதலால் முதலில் நீங்கள் கடந்த கால வாழ்க்கையிலிருந்து வெளிவர வேண்டும். அதை மிகைப்படுத்துவதை முதலில் தவிர்க்க வேண்டும். உங்கள் கடந்த காலத்தையே நினைத்து கொண்டிருந்தால் நிகழ்காலத்தில் உள்ள அனைத்து மகிழ்ச்சியையும் ஆர்வத்தையும் இழக்க நேரிடும். இது இந்த உலகத்திலிருந்து நீங்கள் துண்டிக்கப்பட்டதாக உணர வைக்கும். மாற்றங்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மையை சமாளிக்க நீங்கள் போராட வேண்டி இருக்கும். உங்கள் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் மீதான நம்பிக்கையை நீங்களே இழக்க நேரிடலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.